எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Tamil tips. இன்னைக்கு சீரற்ற மாதவிடாயை ரொம்ப ரொம்ப சுலபமாக சரி செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக நிறைய பேர் வந்து பீரியட் ஆவாங்க, ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ப்ளீடிங் இருக்காது. அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட இது ஒரு சிறந்த தீர்வாக அமையும். அதோட ratha alutham, ரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்பு, மிக முக்கியமாக நம்மளோட இதயத்தோட ஆரோக்கியத்தையும் இது மேம்படுத்துது. இந்த மாதிரி இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அருமையான டிப்ஸ். ஸோ அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் போட்டுட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இன்னைக்கு நமக்கு தேவைப்படுற ஒரே ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திராட்சை தான். ஆமாங்க, இன்னைக்கு திராட்சை பழத்தோட ஜூஸ் தான் நம்ம போட போகிறோம். இந்த grape ஜூஸ்க்காக இவ்வளோ பில்டப் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். Because இந்த திராட்சையோட ஜூஸ் வந்து நம்ம உடலுக்கு அவ்வளோ நல்லது. ஆனால் இதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி சில சடங்கு சம்பிரதாயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதை பண்ணினாதான் இந்த grape juice வந்து நமக்கு வந்து ஆரோக்கியமானது, இல்லாட்டி அதுவே நமக்கு விஷமாகவும் கூட மாறிடும். ஸோ அதை எப்படி வந்து ஆரோக்கியமாக ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கருப்பு கலர் திராட்சையில தான் பச்சை கலர் திராட்சையை விட நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி பிளாக் கிரேப்ஸ் வாங்கிக்கோங்க. வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி வாங்குங்க. ரொம்ப புளிப்பா இல்லாத மாதிரி இனிப்பாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்பதான் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஒரு நாளைக்கு நூறு கிராம் கிரேப்ஸ் அளவுக்கு நம்ம எடுத்துட்டாலே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நான் இன்னைக்கு வீடியோ காட்டி நிறைய எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிரேப்ஸ் எடுத்துட்டு அதில் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு இருந்தாலும் கல்லுப்பு ஆட் பண்ணிட்டு அதில் கொஞ்சமாக அந்த கிரேப்ஸ் முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி விட்டுட்டு அதை வந்து ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கையில் நனைச்சி விட்டுட்டு அது அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் வந்து அது உப்புல ஊறினா தான் அது மேலே இருக்கிற அந்த உரம் எல்லாமே வந்து விலகி வரும். ஏன்னா திராட்சையில வந்து நிறைய pesticides வந்து யூஸ் பண்ணுவாங்க நேரடியாக. ஸோ வந்து நம்ம திராட்சையை வாங்குறப்பவும் அந்த உரம் வந்து அதுலேயே இருக்கும், அந்த வெள்ளை வெள்ளையா. ஸோ அதெல்லாம் விட்டு வரணும்னா நம்ம இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்தால் மட்டும்தான் முடியும். இதை வந்து நம்ம ரெண்டு நிமிஷம் கூட வந்து நம்ம ஊற வைக்கலாம். இருந்தாலும் வந்து சிலர் அந்த உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும் சிலருக்கு, அதனால வந்து ஒரு நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நிமிஷம் உப்பு தண்ணியில் ஊறிடுச்சு. இனி நம்ம கைகளை வச்சு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் ஒரு நிமிஷத்துக்கு. அப்போதான் இனி எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த உரமெல்லாம் வந்து விட்டு வரும். ஏன்னா திராட்சை பழத்துக்கு உரம் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்துல வந்து ஒரு பெரிய பாத்திரத்துல நல்ல நிறைய தேவையான உரத்தையெல்லாம் அவங்க மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே அந்த திராட்சை கொலைகளை வந்து மேலே வச்சு வச்சு எடுப்பாங்க. ஸோ அந்த உரம் வந்து அப்படியே பிடிச்சிக்கும். அதனால நிறைய பேர் சொல்லுவாங்க திராட்சை எல்லாம் வேண்டாம், அதுல நிறைய உரம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம், ப்ரெக்னென்ட் லேடிஸ் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம இந்த மாதிரி நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் அவங்க யூஸ் பண்ணுற அந்த ஃபர்டிலைசர்ஸ் எல்லாமே வந்து நீங்கி வந்துடும். ஸோ நம்ம எந்த வித பயமும் இல்லாமல் சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இனி இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம கழுவி எடுத்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு வந்து அந்த தண்ணி வந்து மங்கலா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற அந்த திராட்சைகளை நம்ம இன்னொரு டைம் கழுவிக்கலாம்.
நான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற திராட்சைகளை மறுபடியும் வந்து நான் அதே பாத்திரத்தில் தான் போடுறேன். அந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே கொட்டியாச்சு. அதே மாதிரி அந்த பாத்திரத்தையும் ஒரு தாட்டி வாஷ் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் இன்னொரு தடவை. இவ்வளோ வேலை இருக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் ஆகும். பட் நம்மளோட ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் மற்ற பழங்களை விட வந்து கிரேப்ஸ் ஆகட்டும் ஆரஞ்சு ஆகட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கும் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்ச பழம். ஸோ அதை வந்து நம்ம நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதுக்காக தான் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. இனி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இன்னொரு டைம் கூட கழுவிக்கலாம். பட் இந்த மாதிரி நம்ம சுத்தமாக ரெண்டு டைம் கழுவுனாலே வந்து போதுமானது. நம்ம ரெண்டாவது டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த அளவுக்கு மங்கலாக இல்லை, கிளியராக தான் இருக்குது. இனி இந்த திராட்சையை வந்து நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு திராட்சையை வந்து பிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வெடிச்ச பழமாகட்டும் அழுகுன பழமாகட்டும் அதை வேண வேண்டாம்னா நீங்கள் வந்து நீக்கிக்கலாம். ஸோ இதை மிக்சியில் போட்டு அடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இன்னொரு டைம் வந்து கழுவிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக அருமையாக கழுவி எடுத்தாச்சு. இனி மிக்சியில் போட்டு அரைச்சி ஜூஸ் தனியாக எடுத்துக்கலாம். திராட்சை பழத்தில் அதோட தோல், அதோட விதைகள், ஈவன் அதோட தண்டு பகுதிகள், இலைகளில் கூட நிறைய சத்துக்கள் இருக்குது அதோட பல்ப்பை விட. ஸோ அந்த விதைகளோட நம்ம சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. ஸோ மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு வடிகட்டி வச்சு அந்த ஜூஸை மட்டும் தனியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம தண்ணி, சர்க்கரை எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் அந்த திராட்சையை மட்டும் போட்டு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வடிகட்டி அந்த ஜூஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட ஹெல்த்தியான திராட்சை ஜூஸ் ரெடி ஆயாச்சு. இனி இந்த irregular பீரியட்ஸ்க்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி நம்ம சுத்தம் செஞ்சுட்டு நீங்கள் ரெகுலராகவே குடிச்சிட்டு வரலாம். இல்லாட்டி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நாளாச்சும் உங்கள் periods டேட்டுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இதை குடிச்சிட்டு வரணும். அதே மாதிரி இது வந்து periods தள்ளி போகிற problem மட்டும் க்யூர் பண்ணாமல் சிலருக்கு வந்து கரெக்டாக periods ஆனாலும் வந்து அந்த அளவுக்கு வந்து ப்ளீடிங் இருக்கவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளை கூட இந்த திராட்சை ஜூஸ் வந்து ரெடி பண்ணிடும். ஏன்னா periods டைமில் வந்து குறிப்பாக நம்ம நிறையா வந்து குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை தான் வந்து சாப்பிடணும். இந்த திராட்சை ஜூஸ் வந்து உடலுக்கு வந்து அவ்வளோ நல்லது, குறிப்பாக அந்த periods டைமில். அதே மாதிரி இந்த ஜூஸ் வந்து யார் வேணாலும் குடிக்கலாம். குறிப்பாக வந்து ratha alutham இருக்கிறவங்க, ரத்த குழாய்கள்லாம் அடைப்பு இருக்கிறவங்க, இதய நோய்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இதை குடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து உங்களோட டாக்டர் கிட்ட ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் இதை ரெகுலராக எடுத்துட்டு வரலாம். அவ்வளோ அவ்வளோ நன்மையானது. ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இதை டெய்லியுமே குடிச்சிட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்லா சுத்தம் பண்ணிட்டு நல்லா அந்த திராட்சையை வந்து வாஷ் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. ஸோ இந்த டிப்ஸை வந்து ரெகுலராக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி இருந்துன்னு எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.